ஆமா, நீங்க எப்படி வந்துட்டீங்க?
டீ இப்பதான் போடுறாங்க. பாடை காசி.
இந்த கடையில் வாங்க வேண்டியதானே?
உள்ளம் கொண்ட மக்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா tiruvakkarai vakrakaliamman கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ அதுக்கு இன்னொரு பேர், கோயில் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோயில். ஓகேங்களா? ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இங்கே சிவன் சன்னதி ப்ளஸ் அம்பாள் சன்னதி ரெண்டுமே இருக்குங்க. இங்கே இங்கே பெரிய நந்தியும் இருக்குது. ஸோ துவார கணபதி. ஸோ நம்ம இங்கே பார்த்துட்டு அப்படியே உள்ளே போக வேண்டியது தான். ஸோ உள்ள நந்தியை தாண்டி ஒரு முருகன், இந்த பக்கம் இடது பக்கம் பிள்ளையாரும் வலது பக்கம் முருகன் ப்ளஸ் ஒரு தட்சிணாமூர்த்தி சன்னதியும் பிரதிஷ்டை பண்ணி.
ஐயோ, என்ன நாலு நாளாக இருக்கு.
சிவன் சன்னதி அது. சிவனா? சிவனா?
ஆமாம், சிமெண்ட் தான்.
சோழ பேரரசி செம்பியன் மாதேவியால் கட்டப்பட்ட சிவாலயம். ஸோ எல்லா இடத்துலையும் நம்ம கோயிலில் வீடு கட்டணும்னு சொல்லிட்டு கல் வைப்போங்க, சின்ன சின்ன கல். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கல் வச்சு அதுக்கு மேலே வச்சுருக்காங்க.
சரிங்க, இந்த கோயிலோட வரலாறை பார்த்துருவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வக்ராசூரன் அப்படின்னு ஒரு சூரன் வந்து பெரிய என்ன சொல்கிறது, மக்களுக்கு வந்து நிறைய இடையூறு இடையூறுகள் கொடுத்துட்டு இருந்தனால அந்த வக்ராசூரனை வந்து வரதர் பெருமாள் வந்து அழிச்சிருக்காருங்க, வதம் பண்ணி. ஓகேங்களா? வரதர் வந்து அந்த வக்ராசூரனை அழிச்சிட்டாரு. ஸோ இங்கே வந்து வரதர் சன்னதியும் இருக்குது. ஸோ நவகிரக சன்னதியும் இருக்குங்க. வக்கர சனி நவகிரக சன்னதி. ஸோ அந்த வக்ராசூரனோட தங்கச்சி துன்முகி அவங்க வந்து vakrakali வந்து வதம் பண்ணும்போது கர்ப்பமாக இருந்திருக்காங்க. ஸோ ஆகம விதிப்படி வந்து குழந்தைய வந்து குழந்தை இருக்கும்போது வதம் பண்ணக்கூடாதுங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, வயிற்றுல அந்த சிசுவை வந்து ஸோ தனியாக எடுத்து வலது காதில் குண்டலமாக மாட்டிக்கிட்டாங்க. குண்டலமாக மாட்டிக்கிட்டு vakrakali வதம் பண்ணி இங்கேயே வந்து வக்ரகாளியாக நிரந்தரமாக இருந்துட்டாங்க. ஸோ வதம் பண்ணி ரொம்ப உக்கிரமாக இருந்ததுனால ஆதிசங்கரர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த அவங்களோட கோவத்தை வந்து சாந்தப்படுத்துறதுக்காக ஸ்ரீ சக்கரத்தை இடது காலில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இடது காலில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வலது புறமாக அஞ்சு சுற்றும், இடது புறமாக நாலு சுற்றும் நீங்கள் சுற்றி வரணும். அது ஒரு விசேஷமான ஒரு நிகழ்வாக இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் நினச்சது நடக்கும் இங்கே. ஸோ இது வந்து அதிதேவதை காளி அப்படின்றதுனால நீங்கள் நினச்ச காரியம் கை கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் காளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊருக்கு வெளியில் ஒதுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு நடுவில் ராஜகோபுரத்தோட என்ட்ரன்ஸ்லேயே இருக்குங்க. பயங்கரமாக காட்சி தருது. ஸோ இதில் அந்த அந்த காளிக்கு பார்த்தீங்கன்னா வந்து மண்டை ஓடு, காதில் வந்து குழந்தையோட கபாலம், ஐ மீன் குழந்தையோட இது வந்து குண்டலமாக இருக்குது. மண்டை ஓடுகள், ராட்சச மண்டை ஓடு, இந்த மாதிரி ரொம்ப வக்கரமாக காளி வந்து காட்சி தராங்க. ஸோ ஹைலைட்டான விஷயம் தான். ஸோ இந்த கோயிலில் வந்து என்னென்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண தடை, ஏவல், பில்லி சூனியம் இதுலேருந்து விடுபடணும். அதுக்கப்புறமா வந்து மன நிம்மதி, இதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகணும்னா இங்கே வந்து வழிபடலாங்க. ஸோ பௌர்ணமி இரவு, பௌர்ணமி நைட்டு பன்னெண்டு மணிக்கும் அமாவாசை பகலில் பன்னெண்டு மணிக்கும் ஏகப்பட்ட கூட்டம் வருங்க இந்த கோயிலில். ஸோ ரொம்ப விசேஷமாக இருக்கும் அன்றைக்கி. ஏகப்பட்ட ஸ்பெஷல் பஸ்ஸஸ் இதெல்லாம் நிறையா வரும். லட்சக்கணக்கான மக்கள் வந்து தங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. நவகிரக தோஷம், பூர்வ ஜென்ம தோஷங்கள், பாவம் இதெல்லாம் வந்து இந்த கோயில் வந்தால் நிவர்த்தி ஆகுங்க. ஸோ நீங்களும் மறக்காமல் வந்தீங்கன்னா இந்த கோயிலை வந்து வழிபட்டுட்டு போங்க. ரொம்ப அற்புதமான கோயிலுங்க இது. ஸோ மறக்காமல் வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக நாக தேவதைகள் வந்து வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து மஞ்சள் போட்டு இது பண்ணிங்க. குழந்தை இருக்குது.
ஸோ இங்கே இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து இங்கே மேலே ஒரு ஜோதி தெரியுது இல்லையா, இதில் வந்து ஒளி ஏற்றுவாங்கங்க ஜோதி. ஸோ அது வந்து ஒரு முக்கியமான விஷயம் இந்த கோயிலில். கண்டிப்பாக பாருங்கள் வந்தீங்கன்னா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலு, அதை சுற்றி பூட்டு பூட்டு போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து சில பல பேப்பர்களில் வேண்டுதல்களை எழுதி கட்டி வச்சுருக்காங்க. இது என்னன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மேலே பூசணிக்காய் வச்சுருக்காங்க. சரிங்க, இப்போ நம்ம இந்த vakrakali அம்மன் கோயிலுக்கு எப்படி வர்றதுன்னு பார்க்கலாம். திண்டிவனத்துலேருந்து பாண்டிச்சேரி போகிற ரூட்டில் மயிலம் போயிட்டு மயிலத்துக்கு அப்புறம் ஒரு எட்டு கிலோமீட்டர் ஒம்பது கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு ரோடு வரும். ஓகேங்களா? அந்த ரோட்லேருந்து செவன் கிலோமீட்டர்ஸ் நீங்கள் உள்ளே வரணும். பஸ்ஸு வசதியும் இருக்குது. ஆனால் விசேஷ நாள் பௌர்ணமி அமாவாசையில் மட்டும் பஸ்ஸு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது. சரிங்களா? மேக்ஸிமம் நீங்கள் அந்த மெயின் ரோட்டுக்கு வந்துட்டீங்கன்னா அங்கேயும் ஷேர் ஆட்டோவோ இல்லை கேபோ பிடிச்சிட்டு வந்தால் நீங்கள் வந்துடலாங்க. ஸோ மீண்டும் இந்த விழா கிட்ட முடியுதுங்க. மீண்டும் இன்னொரு விழாக்கில் சந்திக்கலாம். எல்லாம் சேஃபாக இருங்க. பாய் மக்களே, பாய். உங்களை சுற்றி போடுறதுனால வெளில சுற்றி போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் அதையும் பண்ணிக்கலாங்க. பாய்.
கேமரா எடுக்க போறியா?
வீடியோ.